ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யாருக்கெல்லாம் தலையில் நல்ல பொடுகு இருக்கோ, பொடுகை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் இயற்கையான ஒரு மூலிகை பார்த்துக்கிடுங்க. வேப்ப இலை, துளசி இலை, லெமன், இஞ்சி, கருவேப்பிலை, இதை வச்சு தான் நம்ம இது வந்து பண்ண போகிறோம். இதை வந்து அம்மியில் நல்லா அரைச்சி தலையில் தேய்க்கணும். பாருங்கள், இது எதுக்காக நான் அந்த வீடியோ போடுறோம்னா, நீங்கள் வந்து தலையில் வந்து பொடுகு இருந்தால் கண்டிப்பாக வந்து முடி வந்து கழியும். அது உங்களுக்கே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கழியும். அதனால் வந்து பொடுகு வந்து இம்பார்ட்டன்ட். கத்தாழை போடலாம், இயற்கையான இதெல்லாம் போட்டுட்டு இது வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க வந்து கண்டிப்பாக போடுங்க. ஒரு அரை மணி நேரம் தலையில் ஊற வச்சுட்டு குளிச்சிங்கன்னா எந்த ஒரு பொடுகுமே இருக்காது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குறோம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணி தலையை நல்லா அப்ளை பண்ணுங்கள்.